இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பரபரப்பாக இருக்கிற விஷயம் அப்படின்னா திருச்சி சூர்யா தினமும் வெளியிடுற அந்த தகவல் தாங்க. இதனால திருச்சி சூர்யா திமுகவுடைய ஒற்றனாக செயல்படுகிறாரா இல்லை ஒற்றனாகவே இருக்காரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா அவர் திமுக விட்டு பிடிக்காம வெளியேறினார். வெளியேறி பாரதிய ஜனதாவில் சேர்ந்தார். பாரதிய ஜனதாவில் சேர்ந்து இன்னைக்கு பாரதிய ஜனதாவிலையும் உள்ள இல்லாமல் வெளியேறிக்கார். வெளியேறி தினமும் வந்து பாரதிய ஜனதா பற்றி பேசிக்கிட்டே இருந்தார் இவ்வளோ நாளாக. இப்போ திடீர்னு நாம் தமிழர் கட்சியை பற்றி நான் அப்டேட் பண்ணுறேன்னு வெளியே ஆடியோ ரிலீஸை ஃபுல்லாக வெளியிட்டு இருக்காரு. இவருக்கு எப்படி கிடைத்தது அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு பரபரப்பை கிளப்பிக்குதுங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் போக போகிறோம். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணுங்கள், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி திருச்சி சூர்யா திமுகவுடைய ஒற்றனாக செயல்படுகிறாரா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். திருச்சி சூர்யா வந்து திருச்சி சிவாவுடைய மகன் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். அன்னைக்கு வந்து நான் திமுக விட்டு பிரிகிறேன் அப்படின்னு சொல்லி நேரா வந்து அண்ணாமலை தலைமையில் வந்து பாரதிய ஜனதா சேர்ந்தார். அன்னைக்கு எல்லோரும் வியந்து பார்த்தாங்க, என்னடா திமுகவுடைய ஒரு முக்கியமான ஒரு தலைவர் அப்படின்னா திருச்சி சிவா தான். அதுவும் இல்லாமல் அவர் பலமுறை அமைச்சராகவும் இருந்திருக்காரு, ஒரு தொடர்ந்து எம்பியாகவும் இருந்திருக்காரு. அப்படிப்பட்டவருடைய மகன் திடீர்னு வந்து பாரதிய ஜனதா சேரும்போது எல்லோருக்கும் வியப்பு. இருந்தாலும் அவர் வந்து எனக்கு பிடிக்கல, திமுகவுடைய அரசியல் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதாவுக்கு வந்தார். அண்ணாமலையுடைய அரசியல் பிடிக்குதுன்னு வந்தார். வந்த உடனே அவங்களுக்கும் காயத்ரி ஜெயராமுக்கும் பல பிரச்சனைகள் ஓடுச்சு. பிரச்சனைகள் ஓடும்போது அண்ணாமலை வந்து காயத்ரி ஜெயராம கட்சியை விட்டு நீக்கினார். அதே மாதிரி திருச்சி சூர்யா வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சார். சஸ்பெண்ட் பண்ணி வச்சாலும் அவர் வந்து பல விஷயங்களை வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணிட்டாருன்னா அண்ணாமலைக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சார். அண்ணாமலைக்கு எதிராக திரும்பி அண்ணாமலை வந்து 3000 கோடி சொத்து வச்சிருக்காரு, 30,000 கோடி ஏதோ சொத்து வச்சிருக்காரு அப்படின்னு பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தார். அதுக்கு அண்ணாமலை எதுவுமே பேசவே கிடையாது. அதுக்கு சூர்யாவும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்றார். ஆதாரத்தை வச்சுட்டு தான் பேசுறேன் அப்படின்போது அண்ணாமலையும் வாய் மூடிக்கிட்டு இருக்காரு இது வரைக்கும். எப்பயுமே வந்து ஆடியோ ரிலீஸ் அப்படின்னாலே அது அண்ணாமலை மட்டும்தான் செய்வார். அண்ணாமலை தான் வந்து திமுகவுடைய ஊழல் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டு செகண்ட் பார்ட் தேர்டு பார்ட்னு சொல்லி ஆடியோ ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். இப்போ அவர் ஆடியோ ரிலீஸ் பண்ணுறதை நிறுத்திட்டாரு. இப்போ thirichy surya audio release பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவருக்கு எப்படி கிடைத்தது ஆடியோ, எப்படி எதை யார் மூலம் கிடைக்குது? ஏற்கனவே annamali வந்து காவல்துறையில் பணியாற்றியவர், அதனால் வந்து காவல்துறையில் வந்து இருக்கிற நண்பர்கள் மூலம் அவருக்கு அப்டேட் கிடைச்சிக்கிட்டே இருக்கலாம், ஒட்டு கேட்டு அது மூலம் கிடைக்கலாம் அப்படின்னு பல வாக்கில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ திருச்சி சூர்யாவுக்கு எப்படி இந்த மாதிரி ஆடியோ லீக் கிடைச்சிச்சு, அதை எப்படி லீக் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து மண்டை பிச்சுக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படி கிடைச்சிச்சு, யார் மூலம் கிடைச்சிச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம். இதில் இது வரைக்கும் பாரதிய ஜனதாவே டார்கெட் பண்ணிக்கிருந்த திருச்சி சூர்யா இப்போ அப்படியே நாம் தமிழர் பக்கம் வந்திருக்காரு. ஏன்னா நாம் தமிழர் கூட இவர் பிரச்சனை பண்ணதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா இவர் திமுகவுடைய ஒற்றனா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க நிறையா பேர். ஏன்னா திமுக அனுப்பி தான் இவர் பாரதிய ஜனதாக்குள்ள சில பிரச்சனைகள் உருவாக்கி இருக்காங்க. இப்போ பாரதிய ஜனதா விட்டுட்டு அதுக்கு அடுத்து வந்து வளரும் கட்சின்னா அது நாம் தமிழர் தான். ஏன்னா 2026 தேர்தல் வருது. 2026 தேர்தலில் வந்து சட்டசபை எலெக்ஷன், இதுக்குள்ளே வந்து நாம் தமிழரை டோட்டலாக காலி பண்ணணும் அப்படின்ட்டு நாம் தமிழரை தாக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இதில் என்னன்னாக்க அவர் இப்போ ஆடியோ ரிலீஸ் பண்ணிக்கிருக்காரு. மொதல் ஆடியோ வந்து அமீரும் saattai duraimuruganும் பேசுனது. அந்த saattai duraimurugan செல்லிருந்து இது ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. புலம்புறார் அமீர் வந்து saattai duraimuruganுடைய ஸ்டுடியோ திறக்கிறார். saattai அப்படிங்கிற ஒரு யூடியூப் ஸ்டுடியோ திறக்கிறார். அந்த ஸ்டுடியோக்கு வந்து அழைப்பு நிறையா விட்டுருக்காரு. அழைப்பு விடும்போது அமீருக்கு விட்டுருக்காரு, நட்பின் அடிப்படையில் அமீருக்கு விட்டுருக்காரு. அமீரால் வர முடியல. வர முடியாமல் அவர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி என்னை வந்து நான் வர முடியல, வந்தால் வந்து நாம் தமிழருடைய தம்பிகள் வந்து என்னை தரக்குறைவாக பேசுவாங்க, தரக்குறைவாக பேசுறதுனால எனக்கு வந்து மனசங்கடமாக இருக்குது. நான் ஒன்றும் திமுகவுடைய அனுதாபி இல்லை, திமுகவுக்கான ஆதரவாளன் கிடையாது. எனக்கு திமுக வந்து எந்த விதமான பணமும் கொடுத்து என்னை பேச விடலை, எனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டுறாங்க. இதை வந்து நான் வந்து சீமான்ட்ட சொன்ன மாதிரி seeman விட்றா அதெல்லாம் விட்றா அப்படின்ட்டு போய்க்கிருக்காரு அப்படின்னு சொல்லி saattai duraimuruganுக்கும் அமீருக்கும் நடந்த உரையாடல்களை வந்து முதல்ல வெளியிட்டார். அது பேச போலாச்சு. எப்படி திருச்சி சிவாக்கு இது கிடைச்சிச்சு அப்படிங்கும்போது எல்லாருக்கும் நினைச்சது என்னன்னா, சமீபத்தில் விக்கிரவாண்டி தேர்தலை வந்து கலைஞர் அவர்களை வந்து தவறுதலாக வந்து பேசி பாட்டு பாடினாரு அப்படிங்கிற விஷயத்துல தென்காசியில் வச்சு அவரை வந்து கைது பண்ணாங்க. கைது பண்ணும்போது அவருடைய மொபைலை தான் முதல் பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு பண்ணார். யார்? saattai duraimurugan குற்றச்சாட்டு பண்ணி என்னுடைய மொபைலை பிடிங்கிட்டாங்கன்னாக்க அந்த மொபைல் வந்து காவல்துறையிட்ட இருக்கு, அந்த காவல்துறை மூலம் தான் இவர்கிட்ட கசிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. காவல்துறைக்கும் அந்த திருச்சி சிவாவுக்கும் என்ன லிங்க்கு? அண்ணாமலைக்கும் காவல்துறைக்குன்னா பழைய ஒரு நட்பு அப்படின்னு சொல்லலாம், திருச்சி சிவாவுக்கும் காவல்துறைக்கும் என்ன நட்பு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இல்லை அடுத்து என்ன பண்ணுறேன்னா thirichy surya மறுபடியும் வந்து ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட வந்து பேசுகிற மாதிரி ஒன்று வருது. என்னன்னா seeman பேசுறாரு. seeman பேசும்போது நாங்களாம் காட்டு மிராண்டி ஆளுக, நான் வந்து ஆளுநர் மாளிகையுடைய கதவையை அடைச்சி போட்டுருவோம் அப்படின்னு பல விஷயங்கள் பேசுகிறாரு. இவங்களுடைய உரையாடல்கள் வந்து வெளியே வருது. அதுவும் பேஸ்ஃபுல் ஆயிடுச்சு. என்ன இது மறுபடியும் மறுபடியும் வருது, இது யார் செல்லிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னும்போது மறுபடியும் ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ஆடியோவில் ஜெயிலுக்குள்ளே பேசுகிற மாதிரி, யார் நாங்கள் saattai duraimuruganும் ஒரு ஜெயிலுக்குள்ளே இருக்கிற ஜெயிலரும் பேசுகிற மாதிரி வருது. அந்த ஜெயிலர் ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னா, ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு பிரபலமான ஒரு ரீல்ஸ் பண்ணுறவங்கள பற்றி பேசுகிறாங்க. அந்த ரிலீஸ் ஆகுது. அப்புறம் தான் எல்லாத்துக்கும் சந்தேகம் வருது, ஓ இது saattai duraimurugan செல்லிருந்து வந்தால் வந்திருக்கணும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த மேட்ரு எந்த செல்லுருந்து வந்துச்சு? இப்போ சமீபத்தில் வந்து தென்காசியில் கைது செய்யப்பட்ட போது இப்போ பிடிச்சு வச்சாங்க பார்த்தீங்களா, அந்த செல்லுருந்து வந்துச்சா? இல்லை கடந்த 4-5 மாதங்களுக்கு முன்னாடி NIA சோதனை பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த துப்பாக்கி எப்படி வந்துச்சுன்னு ஒரு சின்ன பிரச்சனையினால அந்த NIA சோதனையில் அவருடைய மொபைல்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அப்படி அங்கிருந்து அவருக்கு லீக் ஆச்சா இல்லை வெளியேறிச்சா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. ஏன்னா இங்கே அது சாட்டை முருகனுடைய செல்போன்லேருந்து தான் லீக் ஆச்சு அப்படின்னா அவருக்கு தான் தெரியும் இந்த உரையாடல்கள்லாம் எந்த மொபைலில் அவர் வந்து சேவ் பண்ணி வச்சார், ரெக்கார்ட் பண்ணார் அப்படிங்கிறது. இந்த முறை வந்த மொபைலில் பண்ணாரா இல்லை போன NIA சோதனையில் கைப்பற்றப்பட்ட மொபைலில் வந்து பண்ணாரா அப்படின்னு. ஏன்னா NIAல சோதனை பண்ண கைப்பற்றப்பட்ட மொபைலை இன்னும் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அது வந்து நீதிமன்றத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இந்த இது வந்து காவல்துறையிட்டம் இருக்குது. இதில் இன்னொரு கேள்விக்குறி இருக்குங்க, இவர் ஏன் ரெக்கார்ட் பண்ணாரு, ஒவ்வொரு விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்ணாரு? saattai duraimuruganுக்கு என்ன? எல்லாரும் வந்து மொபைல் பேசுவோம், மொபைல் பேசும்போது என்ன ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே யாரும் பேச மாட்டோம், மொபைல் பேசுவோம். ஆனால் வந்து இவர் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே பேசியிருக்காரு. ஏன் ரெக்கார்ட் பண்ணாரு? பிளாக்மெயில் பண்ணுறதுக்கா அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே சீமானுடைய பிளாக்மெயில், சீமானை வந்து பிளாக்மெயில் பண்ணுறாரு saattai duraimurugan. அதனால வந்து இவர் எது பேசினாலும் வந்து seeman தட்டி கேட்க மாட்டுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பல பேர் சொல்லிக்கிருக்காங்க. அதனால இவர் இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி எல்லாத்தையும் மிரட்டுறாரா, இல்லாட்டி ரெக்கார்ட் பண்ணுறது மூலம் வந்து பின் காலத்தில் வந்து அவருக்கு உபயோகப்படும் அப்படிங்கிற மாதிரி ரெக்கார்ட் பண்ணிக்கிறார் முக்கியமான விஷயங்களை அப்படிங்கிற சந்தேகமும் பல பேர்த்துக்கு வருது. இந்த ரெக்கார்டிங் வந்து எந்த மூலம் வந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தா காவல்துறை மூலம் வந்திருக்கலாம். காவல்துறை மூலம் வர்றதா இருந்தால் காவல்துறை வந்து ஆளுங்கட்சியின் கட்டுப்பாட்டிலே இருக்கு, யாருனாக திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்ப திமுக சொன்னாதான் காவல்துறை செயல்படுத்தும். இங்க திருச்சி சூர்யா அப்படிங்கிறவர் வந்து இப்ப திமுகவும் இல்லை, பாரதிய ஜனதாவும் இல்லை, தனியா இருக்காரு. ஆனா மோட்டிவேஷன்ல இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப நம்ம இந்த ஆடியோவை யார் மூலம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா திமுகவை சேர்ந்தவங்க ரிலீஸ் பண்ணாங்கன்னு வச்சுங்க, ஓ திமுக தான் இந்த ஆடியோவை எடுத்து ரிலீஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடும். இதே இது அப்பாற்பட்டவர் அப்படின்னு பார்க்கும்போது திருச்சி சூர்யா ஏற்கனவே மோட்டிவேஷனில் இருக்கார். ஸோ திருச்சி சூர்யா வச்சு நம்ம இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி திருச்சி சூர்யாவுக்கு இந்த ஆடியோ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலம் வந்து இவர் தினமும் வந்து ஒரு விஷயத்தை வெளியேற்றிக்கிட்டே இருக்காரு. இதனால என்ன ஆகுதுனாக்கா நாம் தமிழரோட கட்சியுடைய நன்மதிப்பு கெடும், எல்லா பேத்துக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய கோபங்கள் கூடும் அப்படிங்கிறதுனால இதை வெளியிட்டுக்கிட்டே இருக்காரு. இதுக்கான மறுப்புகள் அப்படின்னு பார்த்தா எதுவுமே சொல்ல. seeman பேசுன மாதிரி ஒரு விஷயம் வருது, அமீர் பேசுன மாதிரி ஒரு விஷயம் வருது, saattai duraimurugan ஜெயிலில் பேசுன மாதிரி விஷயம் வருது. எந்த விதமான விஷயத்துக்கு இவங்க பதிலே சொல்லாமல் இவங்க கடந்து போய்கிட்டே இருக்காங்க. திருச்சி சூர்யா டெய்லி ஒரு அப்டேட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். இவர் திமுகவுடைய ஒற்றனாக செயல்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவருடைய பரம்பரை பரம்பரையாக சின்ன வயதுலேருந்து திமுகவுடைய அதிலே இருந்துட்டு வந்துட்டார். இப்போ திடீர்னு கட்சி மாறினாலும் அந்த பாசம் அப்படிங்கிறது விடாது. அதனால் திமுக சேர்ந்தவங்க இவங்களுக்கு இந்த டெய்லி வந்து இந்த ரெக்கார்டை நீங்கள் வெளியேற்றுங்க, நாங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பதவி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவரை ஒற்றனாக, அதாவது பழைய காலத்தில் வந்து ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு ஒற்றனாக ஒருத்தர் செயல்படுற மாதிரி இன்றைக்கி ஒற்றனாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.